நாட்டு பிரதம மந்திரி சொல்றாருங்க, அதானி அம்பானியிடமிருந்து எத்தனை மூட்டை கருப்பு பணத்தை ராகுல் காந்தி பெற்றார், அவங்க கட்சி ஆபீஸுக்கு, காங்கிரஸ் கட்சி ஆபீஸுக்கு டெம்போல இப்ப எவ்வளவு போச்சு அப்படின்னு கேட்கிறார்.
ம் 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 ம்
இதன் மூலமாக அவரே ஒப்புக்கொள்கிறார் அந்த ரெண்டு பேரிடம் கருப்பு பணம் இருக்கிறது என்று.
சரி.
ஆகவே இப்ப முக்கியமான கேள்வி, அந்த கருப்பு பணத்தை இவர் ஏன் கைப்பற்றவில்லை?
ம்
கருப்பு பணம் இருக்குன்னு பிரதமர் சொல்றாருங்க, ஏன் கைப்பற்றலைன்னு நம்ம கேட்டா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு இந்த வலதுசாரி நண்பர்.
சரி. ம் ம்
அடுத்த பாயிண்ட், ஐயா மோடி தங்கமானவரியா, அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டே கிடையாது.
ம்
அவர் மேல எப்படி ஊழல் குற்றச்சாட்டு வரும்? ஊழலையே அவர் சட்டப்பூர்வமாக்கிட்டார்ல ஐயா. ஊழலை சட்டப்பூர்வமாக்கிட்டா அது ஊழல் கிடையாது, அதுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் என்பது.
ம் ம்
அதுல என்னமோ வெளிப்படைத்தன்மை சொல்லி இன்னொரு நண்பர் பிரமாதமா இங்க வந்து முழங்கினாரு.
ம்
இதுல மிச்சம் ஐயநாதன் ஐயா அதுக்கு பதில் சொல்லிட்டு, ஆனா ஒரு பாயிண்ட் விடுபட்டது.
ம்
ஒரு ஆங்கில ஏட்டுல தம்பி ஒரு முழு பக்க செய்தி செய்தி கட்டுற நாற்பத்தி ஒரு கம்பெனிகள் பெயரை போட்டு இந்த நாற்பத்தோரு கம்பெனிகளும் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்திருக்கு.
ம் ம்
இந்த நாற்பத்தோரு கம்பெனிகள் மீது பத்திரம் கொடுத்ததுக்கு முன்போ அல்லது பின்போ இந்த வருமான வரித்துறை ரெய்டோ அல்லது அமலாக்கத்துறை ரெய்டோ அல்லது மத்திய புலனாய்வுத்துறை ரெய்டோ நடந்திருக்குன்னு சொல்லி அந்த தேதி வரையும் அதை நடந்தது பூரா போட்டிருக்காரு.
ம் ம் ம்
அப்படி என்றால் இந்த மூன்று நிறுவனங்களையும் தங்களுடைய ஏவலாட்களாக பயன்படுத்தி பாஜகவுக்கு, கட்சிக்கு, தன்னுடைய கட்சிக்கு பணம் வசூல் செஞ்சிருக்காரு.
ம்
வசூல் ராஜா பிஎம். இந்த மோடியை ஊழல் செய்யாதவர்.
ம்
ஏதாவது ஒரு நியாயமா பேசுனா நம்ம வலதுசாரினா மனசாட்சியே
ராமசாமி மெய்யப்பன்.
எனக்கு ஐயா சாரி அருணன் ஐயா அவர்கள் பேசினதுல ஒரு வருத்தம்.
அருணன்
ஏன்னா அவர் மற்றவர்களோட மூத்தவர், அவரோட வார்த்தை பயன்பாடு எப்பவுமே சரியாக இருக்கும். வலதுசாரிகள் யாரும் மனசாட்சி இல்லாதவர்கள் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்
எல்லாருக்குமே ஒவ்வொரு பார்வை, ஒவ்வொரு சிந்தனை, அவர்கள் சிந்தனை இல்லை அந்த பாதை வழியாக இந்த மக்களோட வாழ்க்கை இன்னும் மேம்பெறும், நாடு நல்லா இருக்கும் அப்படின்றதான் ஒவ்வொருத்தருக்கும் சிந்தனை.
ம் ம்
அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த சிந்தனை மாறுறதுனாலோ இல்லை க கருத்து மாறுறதுனாலையோ பாதை மட்டும்தான் மாறுதே தவிர அந்த எண்டு குறிக்கோள் வந்து யாருக்கும் மாற்றம் கிடையாது. அது வலசாரியாக இருக்கலாம், இடதுசாரியாக இருக்கலாம், இல்லை கட்சியை சார்ந்த நபர்களாக இருக்கலாம்.
ம்
ஸோ அதனால அது ஒரு பெரிய வருத்தம் எனக்கு.
ம் குறிக்கோள்னு எதை சொல்றீங்க?
இரண்டாவது, ஸ்டாட்டிஸ்டிக்கலா இல்லை, மக்களோட வாழ்க்கை மேம்பட வேண்டும்,
மனசாட்சி
ம்
மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நாடு வளர்ச்சி பெற வேண்டும், உலக அரங்கில் india வந்து ஒரு பெரிய நாடாக எல்லாருமே பார்க்க வேண்டும் அப்படின்றது தான் ஜென்ரலாக எல்லாரோட ஆசையுமே.
மனசாட்சி
அதில் வந்து ஒரு தனி மனிதனோட ஆசை ஜென்ரலாக அதற்கு மாற்றாக இருக்காது அப்படின்றதான் என்னோட எண்ணம். அது எல்லா கட்சிகளுக்கும் அதே தான். அந்த பாதை எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்றது ஒவ்வொரு கட்சிக்கும் வேறு வேறாக இருக்கலாம், இல்லை அவர்கள் சிந்தனையும் கருத்தியலும் சார்ந்து வேறாக இருக்கலாம்.
ஓகே. ம் சரி,
ஆனால் இது எண்ட் கோல் இதுதான் அப்படின்றதுல வேறு கருத்து இருக்க முடியாது.
நாடு நல்லா இருக்கணுங்கிறதா எண்டு கோலுங்கிறீங்க.
நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதான் எண்ட் கோல்.
சரி, ஓகே.